ஆனால் இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா சில சில பேர் அவங்களுடைய தொண்டர்கள் அறிவாளியில் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புறதில்லை எங்கே தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டால் அவங்களால இன்னை அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பற்றி தெரியாது பேருங்க அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் சொல்ல போனா அதிமுகன்ற கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னே அவங்களுக்கு தெரியாது திமுகவை விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிச்சுன்னா மக்கள் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்குற கேள்வியை நாளைக்கு அன்னாதராபுரம் முன்னேற்ற கழகத்து தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் கேட்பாங்கல்ல பாஜகவுட இன்னைக்கு இனிமேல் எந்த காலத்திலயும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா இருந்தபோது சொன்னாங்களே இப்போ ஏன் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல ஏன் நீங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி இனி எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே இப்ப மறுபடியும் நாம பாஜகவுக்கு அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்பாங்க அதனால தான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார் அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது ஏன்னா அவர் படித்தது ஒரே புக்கு நானும் தேடி இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது கொள்கைகளை மறக்கலை அவருடைய தலைவரே யாருன்னு அவர் மறந்து பல நேரத்துல சமீபத்தில் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறேன் அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய இயக்கத்தை நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரநூறு இளம்பேச்சாளர்களை நாம தேர்வு செஞ்சிருக்கிறோம் அந்த இளம்பேச்சாளர்களை விட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்கில் திராவிடத்தை பற்றியும் நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை பற்றியும் அந்த இருநூறு பேச்சாளர்களும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுவாங்க அதிமுக தான் எப்படி இருக்குன்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசாக கிளம்பி இருக்கு நாம் என்னைக்கு அப்படி சொல்ல முடியாது நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு என்ன கேட்குறாங்க எப்படி நீங்கள் அறிவு திருவிழா நடத்தலாம் யாரை கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவங்க நடத்துற அது விமர்சிச்சு பேசிட்ட கோபம் எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அதனால வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா கிருவி எப்படி நம்ம விலங்கி நிற்கணுங்கிறதுக்காகத்தான் தான் சுகாதார மேம்பாட்டை பத்தி தெளிவாக பேச முடியும் அதுபோலத்தான் அறிவு திருவிழாவில் கொள்கைகளை பத்தி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்கே பேசியவங்க சில பேர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம்